ஹலோ மக்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி நம்ம தமிழ்லைனில் சொன்ன மாதிரி, டைட்டிலில் சொன்ன மாதிரி அதே தான். எல்லாரும் ஈஸியாக எப்படி பணம் சம்பாதிக்கிறது? ஏன்னா எல்லாருமே அதை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே money மோட்டிவ் அப்படின்றது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குது. எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம ஏழையாகவே இருக்கிறது? நாமளும் சம்பாரித்து பணக்காரன் ஆகணும், நாமளும் பெரிய ஆளாக ஆகணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் இன்னைக்கு பரவலாக இருக்குது. அப்படி நினைக்கிற ஆளாக நீங்கள் இருந்தாக்கா உங்களுக்காக தான் இந்த டாபிக். வாங்க டாபிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னுட்டு யூடியூப்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. Just joke. எல்லாருமே வீடியோ பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நாம் என்ன சொன்ன மாதிரி சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் எந்த ஒன்றுமே பண்ண வேணாம், சும்மா இருந்தாவே உங்களுக்கு காசு. நீங்கள் ஒரு ஐடி மட்டும், அதுவும் ஃப்ரீ ஐடி, இதை மட்டும் ஓப்பன் பண்ணால் போதும். உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் வேண்டாம். பார்ட் டைமாக சா செய்யலாம். நீங்கள் வீட்டில் இருந்தே வேலை பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனாக்கா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, நீங்கள் அமைதியாக சும்மா இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய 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 இந்த மாதிரி நம்மளை சொல்லி ஏமாத்துறவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. இது ஒரு awareness வீடியோவாக நினச்சிக்கினாலும் சரி, இல்லை என்னடா இப்படி சொல்லிட்டு இங்கே வந்துட்டு இப்போ வந்து இப்படி சொல்றியே அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, ஏன்னா ஒரு மனுஷன் எந்த இடத்துல முட்டாள் ஆகிறான்னு தெரியுங்களா? அவன் ஒரு இடத்துல ஆசை அதிகமாக ஆசைப்படும் போது உங்கள் ஆசையை தூண்டினா உங்களை ஈஸியாக முட்டாளாக்கிடலான்ற சின்ன சைக்காலஜி தான் எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. எந்த இடத்துல ஒரு மனுஷன் தன்னுடைய யோசிக்கிற திறமையும் சிந்திக்கிற திறமையும் இழக்கிறான்றன்னா அவனுக்கு கோபம் வரும்போது, அடுத்து அவனுக்கு ஆசை வரும்போது, இந்த ரெண்டு இடத்துலையுமே அவன் சரியா யோசிக்கிறத நிலையை தடுமாறுறான். அதை பயன்படுத்தி தான் நம்மளை எல்லாருமே நிறைய பேர் இதுக்குள்ள தள்ளுறாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா இல்லை, ரொம்ப ரொம்ப சின்ன விஷயமா. இப்போ ஒரு ஒரு நாளைக்கு பொழுதுக்கும் ஒரு தோட்டத்தில் போய் வேலை செய்கிற ஒரு அக்காவிலேருந்து முந்நூறுரூவா தான் அவங்க சம்பளம். அவங்கள்லேருந்து ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஐடி ஃபீல்டு வரைக்கும் அதை அதை தினுசு தினுசாக சொல்லி ஏமாத்துறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அதுக்கு வேற வேற பேர் தான். பேருமே ரொம்ப பாப்புலரான ஒரு பேரை பிடிச்சி அதை வச்சு இவங்க சின்னதாக மாடிஃபை, இந்த பிரித்தி அந்த லாஸ்ட்டாக இ போகிறதுல ஐ போட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வித்தியாசம் பண்ணி ஈஸியாக ஏமாத்திடுறாங்க. நான் யூடியூப் ஆரம்பிச்சு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருக்குமே இதுக்கான awareness ஐ நான் கொடுத்துட்டே இருக்கேன். என்ன இதில் பிரச்சனைனா, ஒருத்தங்க ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட யாருக்குமே கன்சல்ட் பண்ண மாட்டாங்க. இது ஒன்று இருக்குது, இப்படி ஒன்று இருக்குது, இதில் நான் போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இல்லை இதுக்குள்ளே ஜாயின் பண்ணுறேன் அப்படின்றத சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்லும் போதே, ஏன்னா அவங்களுக்கு இது இது உங்களுக்கானது, உங்களுக்கான ஆஃபரு, உங்களுக்கான வாய்ப்பு அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. இதுக்கு நீ தனியாக பெரிய ச ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஹாலை புக் பண்ணி அங்கே வந்து பேசுங்க. பேசுறது அவங்களாம் பேசுறத பார்த்தா நம்மக்கிட்ட நிறைய பேர் நம்மளை சேர சொல்லி சொல்லும் போது தான் இந்த விஷயத்தையே சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு வாட்டி அவங்களால கன்வின்ஸ் பண்ண முடியாது, ஆனால் நம்மளை ஒரு வாட்டி நீங்கள் அவங்க பேசுகிறத வந்து பாருங்களேன், அவங்க மீட்டிங்க்கு வாங்கல, மீட்டிங் கூட்டு போகிறது மெயின் பர்பஸாக வச்சு பண்ணுறாங்க. இப்படி பண்ணி இப்படி பண்ணி இப்போ நம்ம சில பேர் ஒன்று மீட்டிங்கை அவாய்ட் பண்ணுவோம், சில பேர் மீட்டிங்கு போய் ரொம்ப ரொம்ப சில பேர் தான் மீட்டிங்கு போயும் அவங்க வலையில் விழாமல் இருக்கிறவங்க. இது கொஞ்ச நாள் இல்லை, ரொம்ப நாளாக இது நடந்துகிட்டே வருது. ஒரு பொழுதிக்கும் ஒரு நாள் பொழுதிக்கும் நின்று கால் கடுக்க நின்று ஒரு செக்கிங் கணக்கா ஐநூறுரூவா சம்பளம் வாங்குறாங்க. அவங்கக்கிட்ட அந்த இன்சூரன்ஸ் பாலி இன்சூரன்ஸ் பாலிசின்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்எம் ஸ்கீமில் சேர்ந்து அவங்க காசை பிடுங்கி தின்னுட்டு அவங்க இன்ன வரைக்குமே அந்த காசு வருமா வராதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடயே இருக்காங்க. அவங்க காசெல்லாம் வாங்கி சாப்பிட்றவங்க இவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்களா அப்படின்னு நாம சாபம் விட்டுட்டு போயிடலாம். ஆனால் லாஸ் யாருக்கு? இங்கே ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா, இங்கே இதை ஒன்று நம்மள்கிட்ட ஒரு உண்மையை மறைச்சி ஒரு பொய்யை சொல்லி நம்ம ஆசையை தூண்டி இதுக்குள்ளே போய் விழ வைக்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு இந்த ஆசை வர்றதால அது அவன் சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு பார்க்கறதுக்கான அவங்களுக்கு எந்த ஒரு முயற்சியுமே எடுக்காம போயிடுறாங்க. இதனால மக்களுக்கு தான் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்த பணத்தை யாரோ ஒருத்தங்கிட்ட போட்டு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அது எப்படி, நான் யாரோ ஒருத்தனை நம்பி போடலையே, அந்த கம்பெனி அந்த கம்பெனி எனக்கு தெரியாததுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சவன் தானே வந்து என்கிட்ட சொல்றான், அவனும் பணம் போட்டிருக்கான், அவன் என்ன நான் ஏமாந்து போனேன்னா அவனும் தானே ஏமாந்து போவான், அவனும் பணம் போட்டிருக்கான், அவனும் அதுக்குள்ள இருக்கான், அதனாலதான் நான் போட்டேன் இப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர். இதைத்தான் அவங்க ரொம்ப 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 உன்னிப்பா பயன்படுத்துறாங்க. எவ்வளவோ பேர் தான் வச்சிருந்த சேவிங்ஸில் வச்சிருந்த பணம், தான் பிள்ளைங்க பேரில் எழுதி வச்சிருந்த பணம், டெபாசிட் அமௌண்ட்டு, ஏதோ ஒரு நிலத்தை வித்துற காசு, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அவன் பத்தாயிரம் ரூபா கொடுத்தாக்கா பத்தாயிரம் ரூபா கொடுத்தாக்கா பத்து மாசத்துல முப்பதாயிரம் ரூபாய் தரான். பத்து லட்ச ரூபா கொடுத்தாக்கா பத்து மாசத்துல ஒரு கோடி ரூபா தரான். எவ்வளவு வேணாலும் சொல்லிடுறாங்க. இதை திரும்ப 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 நடந்துட்டே தான் இருக்கு. மக்களாகிய நாம தான் ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணும். பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு நான் சொல்ல வரல, ஈஸி தான். உங்க பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைங்க.
நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்கள் பணம் உங்களுக்காக வேலை செய்யும். அதை எப்படின்னு கண்டுபிடிங்க, அதுக்காக செய்யுங்க. உங்கள் காசை இன்னொருத்தன்ட்ட கொடுத்துட்டு நீங்கள் அது வரும், அவன் சம்பாதிச்சு உங்களுக்கு கொடுப்பான் அப்படின்றத முதல்ல நம்புறதை நிறுத்துங்க. இதுலேருந்து எல்லாருமே நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம், இந்த மாதிரி ஒருத்தன் ஒரு ஆசையை தூண்டுற மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறானாக்கா அவன் நம்மளை ஏமாற்ற போகிறான், அவங்க நம்மளை ஏமாற்ற போகிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. உங்களை நெருங்கினவங்க, இப்போ நான் இருக்கேன், என்ன அவங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்னாக்கா அடுத்து என்னுடைய ரிலேட்டிவ் சர்க்கிள்ஸ், என் ஃப்ரெண்ட் சர்க்கிள், இதைத்தான் அவங்க டார்கெட் பண்ணுவாங்க. நான் ஒரு ஆள், ஒரு ஆடு, இந்த ஆட்டை வச்சு நம்ம இந்த சுற்றி இருக்கிற ஆட்டை எல்லாத்தையும் கவுக்கலாம். இதுதான் அவங்களுடைய மெயின் ஸ்கீம். இது ஏன் நம்ம இவ்வளோ பணம் போட்டும் இவ்வளோ பிரச்சனையையும் இதை இவங்களை பின்னாடி இருக்கிறவங்கள பிடிக்க முடியல அப்படின்னாக்கா, இங்கே இருக்கிற நம்ம சட்டங்கள், நம்ம சட்டம், அரசியலமைப்பு சட்டம் என்னன்னாக்கா, ஒரு தொழிலாளி, ஒரு கஷ்டப்படுறவங்க, ஒரு கூலி, அவங்களுக்கு கூலி வரல, அவங்களுக்கு சரியான இது போல அப்படின்னாக்கா அதை சரி பண்ணுறதுக்கும் இது பண்ணுறதுக்கும் வலுவான சட்டங்கள் இருக்குது. ஆனால் ஒரு முதலாளி அவங்க ஒரு நட்டம் ஆயிட்டாங்க அப்படின்னாக்கா இங்கே அதுக்கான சரியான சட்டம் இல்லை. ஏன்னா இந்தியா வந்து ஏழைகளோட நாடு, ஏழைக்காகத்தான் முக்தி முக்கியத்துவம் கொடுக்கும். பணக்காரங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கான சில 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 விதிமுறைகள், சில சில தளர்வுகள் இருக்கு. இங்க என்ன பண்றாங்கன்னா, எம்எல்எம் அப்படின்ற ஸ்கீம்ல உங்களை ஒரு சக பங்காளியாவோ சக பங்களிப்பாளராகவோ பார்க்கறது கிடையாது. அவங்க உங்களை கோ ஆஃப் the ஓனரா அப்படிதான் உங்களை அந்த கம்பெனிலேயாகட்டும், அவங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆகட்டும், கவர்மெண்ட்டே ஆகட்டும், எல்லாருமே இப்படிதான் உங்களை கொண்டு வராங்க. நீங்களும் ஒன் ஆஃப் the owner அப்படின்னுட்டு. அந்த ஓனராக இருந்தால் நீங்கள் அதில் பணம் போடுறீங்க, அதில் என்ன வரவு, அதில் என்ன செலவு அப்படின்னு நீங்கள் போய் கேள்வி கேட்க முடியுமா? முடியாது. அவன் சொல்கிற கணக்கு தான். இன்னைக்கு இத்தனை கோடி ரூபா லாபமாச்சு, இதில் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் பிரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் நம்பிதான் ஆகணும். கம்பெனி லாஸ் ஆயிடுச்சு, இல்லை அந்த பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த பிரச்சனை ஆயிடுச்சு, பணம் லாக் ஆயிடுச்சு, அதனால வரும்போது தான் வரும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இங்கே அதுக்கான சட்ட திட்டம் எதுவுமே கிடையாது. இது எம்எல்ஏனா அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இது எல்லாமே அதுக்குள்ளதான் அடங்கும். ஒரு ஒன்று ஒரு ஒரு பேரை சொல்லுவாங்க. ஒரு திடீர்னு ஒரு ஒரு பெரிய பிரபலமான நிறுவனத்தோட பேரை சொல்லி அதில் வந்து சேருங்க, பாருங்க எங்களுடைய ஷேர் இவ்வளோ இருக்கு, இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் சொல்லி உங்களோட மெயின் மோட்டிவ் என்னன்னா உங்கள் பணத்தை புடுங்கிறது மட்டும்தான். அதனால மக்களே உஷாரா இருங்க. இந்த மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் சொல்லும் போது நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை சார்ந்தவங்களையும் சேர விடாதீங்க. இது நான் ரொம்ப நாளாகவே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு அப்படின்னு நினச்சேன். இப்போ வந்து அதை பகிர்ந்துக்கிற நேரம் வந்துருச்சு. அதனால தான் இதை சொன்னேன். நீங்கள் கடைசியாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு இடத்துல உங்களை உணர்ச்சி வசப்பட்டு உங்கள் ஆசிரியை தூண்டுறான் அப்படின்னாக்கா உங்களை அவன் ஏமாற்ற போகிறான் அப்படின்றது தான் அர்த்தம். இனி இந்த மாதிரி அந்த பணம் ஈஸியாக சம்பாதிக்கலாம், ஏழையாக இருந்தே சாவ போகிறீங்களா, பணக்கார ஆகிறது அவ்வளோ ஈஸியாக அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிங்க, இவன் நம்மளை எந்த விதத்தில் ஏமாற்ற போகிறான்னுட்டு. இங்கே ஒரு அறுபது வயசு ஐம்பது வயசு பெரியவர், அவரு அவர் பையனுக்கு கடைசி நேரத்தில் நாம் கொடுக்கணும், கொடுத்து உதவலாம் அப்படின்னு போட்டு வச்சிருந்த பணத்தை கடைசிக்கு இந்த மாதிரி சொன்னாங்க. ஒரு லட்ச ரூபா போட்டாக்கா மாதம் பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் அப்படின்னுட்டு பத்து மாசத்துல உங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம்னாக்கா ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வருதுங்களா? இப்படி ஒன்று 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 பார்த்து பார்த்து நம்ம இப்படி இப்படி அந்த பணமும் வந்துடுது வட்டியும் வந்துடுது அப்படின்ற கான்செப்டில் இவங்க போய் விடுறாங்க. கடைசிக்கு ரெண்டு மாதம் ப்ரீமியம் கூட அவர் வாங்கலை, ஒரு மாதம் தான் வாங்கியிருக்காரு. மீதி பணம் போயிடுச்சு. போன பிற்கால யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இது மட்டும் இல்லை, வீடியோ பார்த்தா காசு வருது, விளம்பரம் பார்த்தா காசு வருது, எவ்வளவோ மக்களை நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்ல. உங்கள் ஃபோனில் ஒரு ஐடியை மட்டும் கிரியேட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ரூபா கட்ட தேவையில்ல. பார்ட் டைம் ஜாப் தரேன், ஒரு சின்ன லிங்கை தரேன் இப்படின்னுட்டு பல விதமாக பல தினசா இதை பற்றி பெரிய வீடியோவாக போடணும். இந்த awareness நமக்குள்ள ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஃபோனில் நம்ம ஃபோனை அட்டன் பண்ணாததுக்கு முன்னாடி, ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ம உளவுத்துறையே நமக்கு awareness பண்ணுற அளவுக்கு இந்த வீடி இந்த நாட்டோட நிலைமை இருக்குது. அதனால மக்களே தயவு செஞ்சு விழிப்புணர்வாக இருங்க. எந்த ஒரு ஆசை வார்த்தைக்கும் அடிபணியாதீங்க. எந்த இடத்துலையும் நாம் சம்பாதிக்கலாம், அது உழைச்சா மட்டும்தான். நம்ம உழைக்கிற காசு தான் நமக்கு என்றைக்குமே நிலைக்கும். நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கிற பணத்தை நீங்கள் அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், அதை எப்படி உரு மேலாக்கலாம், ஒரு ரூபா சம்பாதிச்சு அதை எப்படி ரெண்டு ரூபா ஆக்கலாம் அப்படின்னு யோசிங்க. அப்படி யோசிக்கிறது மட்டும்தான் புத்திசாலித்தனம். இப்படி போய் நினச்சி மாட்டுற வரைக்கும் நம்ம மாட்டிகிட்டே தான் இருப்போம். பல கதைகள், பல பேர், பல கம்பெனி வந்துட்டே தான் இருக்கும். நாமளாக உஷாராகிற வரைக்கும் இவங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் மக்களே, இதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அதை சொல்லிட்டேன். இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே இதுக்கான டைட்டிலை போட்டேன். நமக்கு வீடியோ எடுக்க நேரம் இல்லை. அதனால முக்கியமாக இன்னைக்கு இதை சொல்லியே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ. நான் சொன்னது எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மக்களாகிய நீங்களும் தெளிவாக இருங்க. இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை நம்பாதீங்க. நாளைக்கு நாளைக்கு உங்கள்கிட்ட ஒருத்த வந்து ஒரு வார்த்தையை உங்களை ஆசையை காட்டி தூண்டுற மாதிரி சொன்னாங்க, நான் அதை நம்ப மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சம்பாதிக்கிற காசு, நீங்கள் உழைக்கிற காசு, அதுதான் உங்களுக்கு நிரந்தரம். இந்த மாதிரி சொல்கிறது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கிற பத்து ரூபாயும் பிடுங்கிட்டு போகிற யுக்தி தானே தவிர உங்களை யாரும் இங்கே பணக்காரனாக்க புதுசாக யாரும் வரல. அதனால் நீங்கள் பணக்காரராகிறது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் உழைப்பால் இருக்குது. உங்கள் காசை நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, எதில் நீங்கள் போடுறீங்க அப்படின்றத பொறுத்தான் இருக்குது. நீங்கள் ஒரு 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 தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழிலில் நீங்கள் சம்பாதிக்கிற காசை போட்டு நீங்கள் அந்த தொழிலில் முதலாளியாக பாருங்கள். இவ்வளோதான் மக்களே. இதுக்கு இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னாக்கா தயவு செஞ்சு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பல மேலும் பல வீடியோக்கள் காத்திருக்கு. நன்றி, வணக்கம்.